ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன்.
இப்படிலாம் பேசலப்பா. இதுல தான் சேனலுக்குள்ள வந்து கமெண்ட் பண்றதுக்கு.
இதுல இந்தா. நீ இந்த வெளியில இந்த இதை கூட காட்டி பேசு, இல்லாட்டி மொட்டை மாடி கூட போ. எப்படி இந்த இருக்குல்ல, இதை எப்படி வச்சுக்க, அப்படி வச்சு பேசு. என்ன ஒரு நேரம் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
படுத்துக்கிட்டு கூட பேசுவோம்.
ஏரியா காட்டி பேசு.
போயிட்டு வரேன். ஹாய் ஹலோ யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள் பேசலாம். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நண்பர்களே பேசலாம். என்ன யாரையும் காணோம்? ஒரு ஆள் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள் வாருங்கள்.
ஹாய் விஸ்வா, பேசிட்டா அது கட் பண்ணிட்டேன். வெளியில இந்த இதுக்கெல்லாம்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். வணக்கம் சார்.
வாருங்கள் வாருங்கள்.
வணக்கம்.
ஹாய் ஹலோ யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள் பேசலாம்.
ஹாய் வணக்கம் வணக்கம்.
இது மூஞ்சியை காட்டி பேசலாம்டா. மூஞ்சியை காட்டியா? ஹாய் ஹலோ யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள் பேசலாம் அன்புடன். எவ்வளோ ரெண்டு பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வாருங்கள் வாருங்கள். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாருங்கள் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் வணக்கம். ஹாய், யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், வாருங்கள் பேசலாம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ஏன் பயப்படுறீங்க? பயம் வேண்டாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் பேசலாம்.
3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
இனிய காலை வணக்கம்.
பாய், வாருங்கள் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தயங்குறீங்க? தயக்கம் வேண்டாம், வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் அன்புடன். யாரோ 2 லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. அப்படியே கமெண்ட்டும் பண்ணலாம்.
வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன யாரையும் காணோம், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் பேசலாம். யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். 2 லைக் இருக்கு.
வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாருங்கள் வாருங்கள் அன்புடன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
Comedy time, hi hi மாமா, வணக்கம். காமெடி டைம், வாருங்கள் வாருங்கள். ஹாய் மாமா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்க வீட்டில்? 3வது லைக் ஓகே. ஓகே மாமா, நன்றி. 3 லைக் போட்டதுக்கு நன்றி மாமா. காலையில் என்ன டிஃபன் மாமா உங்க வீட்டில்? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வாருங்கள் அனைவரும்.
ஹாய், என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிரோம் அண்ணா. வணக்கம், வாருங்கள். சாப்பிட்டீங்களா அண்ணா? உங்கள் பேர் என்ன? இட்லி. இட்லி ஆமாமா, ஓகே ஓகே. உங்கள் பேர் என்ன அண்ணா? முகேஷ். வாருங்கள் வாருங்கள் முகேஷ் அண்ணா, வணக்கம். வாருங்கள் வாருங்கள், அனைவரும் வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் அனிதா அத்தை, வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள். வணக்கம் மருமகனே, வாருங்கள் அத்தை வாருங்கள். என் பெயர் முனீஸ்வரன். ஹாய் முனீஸ்வரன் மாமா, நீங்கள் தானா? இந்த மாத்திரை ஒன்றும் தெரியல. 6th like. Okay okay Vanitha அத்தை. வனிதா அத்தை, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? காலை டிஃபன் என்ன அத்தை? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க அத்தை, அம்மா அப்பா அனைவரும். நீங்க சுரேஷ் அண்ணாவை காண, சுரேஷ் அண்ணாவை காணவில்லையே. அவரு அவ அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு. அண்ணா மாமா கடைக்கு போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு. சாப்பிட்டீங்களா மருமகனே? சாப்பிட்டோம் அத்தை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீட்டில் என்ன டிஃபன்? இன்னைக்கு ஆடி 1. அனைவர் வீட்டிலும் ஸ்பெஷல் எதுவும் இல்லையா?
ஹாய் ஹலோ யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் பேசலாம். தம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம் அண்ணா, பண்ணிடுறோம். இனிமே தான் சாப்பிடணும் மருமகனே. ஓகே ஓகே அத்தை. முடிச்சு.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்ன அது?
மேல அடிச்சுட்டான்.
ஓ ஓகே ஓகே மாமா. முனீஸ்வர மாமா வணக்கம்.
ஓகே மாமா வணக்கம். வாருங்கள் வாருங்கள்.
வனிதாத்தை வணக்கம்.
மருமகனே வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அத்தை. வணக்கம் வணக்கம். வாருங்கள் பேசலாம்.
நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் அத்தை, சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம் அத்தை, சாப்பிட்டோம். தோசை தேங்காய் சட்னி. ஹாய் பசங்களா, எப்படி இருக்கீங்க? How are you? சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் மாமா. நாங்கள் சாப்பிட்டோம். தோசை தேங்காய் சட்னி. நீங்க சாப்பிட்டீங்களா?
வாருங்கள் வாருங்கள் கனகவிஜய மாமா வணக்கம்.
யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் என்று முனீஸ்வர மாமா சொல்லுகிறார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
வணக்கம் மாமா, வணக்கம்.
வாருங்கள் பேசலாம். அப்பா எங்கே மருமகனே?
அப்பா கடைக்கு போயிருக்காரு அத்தை, வந்துருவாங்க, இப்ப வருவாரு.
Bye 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 bye.
Okay bye bye Muneeswara மாமா, பாய்
Okay bye. Okay Muneeswaran மாமா பாய் பாய் முனீஸ்வரன் மாமா.
பாய்.
தாத்தா பாட்டி நல்லா இருக்காங்களா மருமகனே? அனைவரும் நல்லா இருக்காங்க வனிதா அத்தை. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? காலை டிஃபன் என்ன கேட்டேன்னு சொல்லிட்டீங்களா? இன்னும் சொல்லலை அத்தை. சொல்லுங்கள், காலை உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்? எனக்கு 5 சப்ஸ்கிரைப் பிளஸ் பண்ணுங்க. ஓகே அண்ணா, பண்ணிரோம் கண்டிப்பாக.
மருமகனே எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் இன்றைக்கு ஸ்கூல் லீவு என்கிறதால லைவ் போட்டாச்சா? ஆமாம் அத்தை, இன்னைக்கு வந்து ஆடி ஒண்ணுனால ஸ்கூல்லாம் லீவு, அதனால தான் லைவ் போட்டிருக்கோம். 6th like done. குயினத்தை வாருங்கள் வாருங்கள். 6th like done. Okay அத்தை, ஓகே. அண்ணி இனிய காலை வணக்கம் சொல்றாங்க நம்ம வனிதா அத்தை. பண்ணுவீங்களா மாட்டீங்களா? பண்றோம் அண்ணா. இந்த ஒரு நிமிடம்.
மியூட்ல இருந்திருக்கா? Sorry sorry sorry. இப்போ என்னன்னா இப்போ ஆச்சிங்க நீ என்ன அத்தை ஆச்சிங்க அண்ணி புரியவில்லையே. Thank you. Okay அண்ணா, இதுல என்ன thank you? இதெல்லாம் சகஜம் தானே, thank you என்பது வேண்டாம். அங்கு டீ ஆச்சுங்களா? டீ காப்பி எல்லாம் குடித்து விட்டோம் மனிதா அத்தை. மருமகனே நீங்க பேசுறது ஆமாம் அத்தை, மியூட்ல இருந்துச்சு, இப்பதான் எடுத்து விட்டுருந்தேன். மியூட்ல இருந்துச்சு அத்தை, சாரி. ஓகேம்மா, பாய் அத்தை, சென்று வருகிறேன், காலையில் வேலை இருக்கிறது. ஓகே ஓகே குயின் அத்தை, பாய் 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 அத்தை, மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். டாடா பாய்.
மகேஷ் அண்ணா, உங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ளோம், பாருங்கள். உங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டோம். 182வது லைக் பாருங்கள்.
தம்பி வணக்கம். நவீன்குமார் அண்ணா வாருங்கள், வணக்கம். வணக்கம் அண்ணா, வாருங்கள் வாருங்கள். சாப்பிட்டீங்களா அண்ணா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? ஃபிஃப்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டோம் முருகேஷ் அண்ணா, பண்ணிவிட்டோம். கமெண்ட்டும் பண்ணியிருக்கிறோம், பாருங்கள் அண்ணா. மகளே வணக்கம். மகளே வணக்கம். யாரு நவீன்குமார் அண்ணா? பிளஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டோம் முருகேஷ் அண்ணா, நீங்கள் போய் பாருங்கள், கமெண்ட் பண்ணி இருக்கிறோம். முருகேஷ் அண்ணா கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறோம், பாருங்கள். நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். ஓகே ஓகே அண்ணா, ஓகே. உங்கள் வீட்டில் காலை என்ன டிஃபன் அண்ணா? முருகேஷ் அண்ணா, உங்கள் வீட்டில் காலை என்ன டிஃபன்?
வாருங்கள் வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
இந்தா இருக்குப்பா அம்மா. உள்ள இருக்கு போலப்பா. சவுண்ட் கேக்குது. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணேன். நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
இருக்கோம். ஓகே அண்ணா, ஓகே. ஹாய் குட்டீஸ், இன்று என்ன விடுமுறையா? ஆமாம் ஆமாம் ஆமா, விடுமுறைதான். இன்று ஆடி 1 நாள் விடுமுறை அனைத்து பள்ளிகளும்.
ஆமாம் மாமா, விடுமுறை தான் இன்று. இன்று முகரம் பண்டிகை, அதனால் விடுமுறை விட்டு விட்டார்கள்.
வாருங்கள் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வாருங்கள் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். குட்டீஸ் என்ன ஸ்பெஷல் தெரியலை மாமா, இனிமேல் தான்.
இனிமேல் தான் தெரியும். என்ன ஸ்பெஷல் தெரியவில்லை மாமா.
வாருங்கள் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். என்ன யாரையும் காணவில்லை. சாப்பிட்டியா தம்பி? இனிமேல் தான் அண்ணா.
சாப்பிட்டோம். காலை சாப்பாடு தோசை.
சாப்பிட்டோம் அண்ணா. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? பண்ணி விட்டோம். கமெண்ட்.